ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு 5 டேஸாக என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னையிலிருந்து என்னோடய வீடியோ நான் ஸ்டாப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன குக்கிங் வீடியோன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மட்டன் டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. நைட்டு கொண்டக்கடலை ஒரு கப் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, ஒரு பிஞ்ச் இஞ்சி எடுத்துக்கோங்க. மசாலா அரைக்கிறதுக்கு 2 வரமிளகா எடுத்துக்கோங்க. 2 பிரிஞ்ச் இலை எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 4 எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கசகசா எடுத்துக்கோங்க. மிளகும் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாக எடுத்துக்கோங்க. சோம்பு 1/4 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் அதிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகிடும். நல்லா வதங்கட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க.
கொஞ்சம் வதங்கினோன்னே தக்காளி போட்டுக்கலாம். அதே கொஞ்சம் நேரம் வதக்கலாம். கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்கிடுச்சுன்னா அப்படியே அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ கரம் மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை மிக்சியில் வேறு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்டாட்டம் இதை அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி மசாலாலாம் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது போட்டு மட்டும்தான் நம்ம தாளிக்க போகிறோம். குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டுருங்க. நீங்கள் எப்பெல்லாம் கொண்டக்கடலை கிரேவி செய்கிறீங்களோ அப்போல்லாம் கத்திரிக்காய் கூட செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் அரைச்சி அதுக்கப்புறமேட்டு கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கொண்டக்கடலை சேர்க்கும் போது கத்திரிக்காயும் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
ஆல்ரெடி அரைக்கும் போதே மஞ்சத்தூள் உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மசாலா அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நாம் குக்கரில் செய்கிறனால கத்திரிக்காய் வந்து ரொம்ப வேகக்கூடாது. இப்போ இந்த கொண்டக்கடலை போட்டுக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். மசாலா போட்டு நல்லா பரட்டிக்கோங்க. அப்புறம் மசாலா போட்ட தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இதுவே தேவைக்கேற்ப தான். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கேஸ்கட் வச்சு விசில் வச்சிடலாம். மசாலா போட்டு நல்லா பெரட்டிட்டு இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. இன்னும் அரை கப்பு தண்ணி ஊற்றி குக்கர் மூடிடலாம். குக்கர் மூடி விசில் வச்சாச்சு. 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை கிரேவி ரெடி. கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபி என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.